கூடலூர் அருகே உள்ள பளியன்குடி கிராமத்தில் நடைபெற்ற மக்கள் தொடர்பு முகாமில் ரூபாய் தொண்ணூறு லட்சம் மதிப்பிலான அரசின் நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் திரு ரஞ்சித் சிங் பயனாளிகளுக்கு வழங்கினார். பி எம் கிசான் திட்டத்தின் கீழ் நிதியுதவி பெறும் விவசாயிகள் தொடர்ந்து தவணைத் தொகை பெறுவதற்கும் தகுதியுடைய பயனாளிகள் இத்திட்டத்தில் புதிதாக இணைவதற்கு ஏதுவாக வேளாண்மை உதவி இயக்குநர் அலுவலகங்களில் இத்திட்டம் தொடர்பான சிறப்பு முகாம் வரும் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நடைபெற உள்ளது. மஞ்சளாறு மற்றும் வைகை அணைகளில் உள்ள மீன் பண்ணைகளின் செயல்பாடுகள் குறித்து மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை ஆணையர் திருமதி கஜலட்சுமி நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். தென் தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற வீரபாண்டி கௌமாரியம்மன் கோவில் சித்திரை திருவிழாவில் நாள்தோறும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு பல்வேறு நேர்த்திக்கடன்களை செலுத்தி அம்மனை வழிபட்டு சென்றனர். மாதந்தோறும் பௌர்ணமி நாளில் கண்ணகி கோயிலுக்கு பக்தர்கள் சென்று வரவும் தமிழகம் வழியாக கோவிலுக்கு செல்லும் வனப்பாதையை சீரமைத்து பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் ஆராயப்பட்டு அதற்கான பணிகள் மேற்கொள்ளப்படும் என ஹிந்து அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர்பாபு தெரிவித்தார். பிரதம மந்திரியின் மீன்வள மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் கொல்லைப்புற அலங்கார மீன் வளர்ப்பு திட்டம் மற்றும் நடுத்தர அலங்கார மீன் வளர்ப்பு திட்டங்களில் மானியம் பெற்று பயனடைவதற்கு தகுதியான விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பிக்கலாம் என மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. தேனி மாவட்டத்தில் காலியாக உள்ள நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளுக்கான இடைத்தேர்தலுக்கான வாக்காளர் பட்டியலினை அரசியல் கட்சி பிரதிநிதிகளின் முன்னிலையில் மாவட்ட தேர்தல் அலுவலரும் ஆட்சியருமான திரு ரஞ்சித் சிங் வெளியிட்டார். நிலத்தடி நீரை பாதுகாத்து வேளாண் உற்பத்தியை அதிகரித்து பொருளாதார வளர்ச்சிக்கு உதவும் பிரதமரின் நுண்ணீர் பாசன திட்டம் விவசாயிகளிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இதுகுறித்து தேனி மாவட்ட பயனாளி கூறுகையில்.
என் பேர் வந்து மாணிக்கம். நான் தென்னை விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். சொட்டு நீர் பாசனத்துக்கு வந்து இப்ப ம- மத்திய அரசு வந்து ம- மானியம் கொடுத்துருக்காங்க. அந்த மானியத்துல வந்து நான் வந்து சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்கேன். இதுல வந்து நம்ம உரமும் கொடுக்கறதுனால அந்த உரம் வந்து நேரடியா வந்து வேருக்கே போயிருது. அதனால வந்து ம- மகசூல் அதிகம், எங்களுக்கும் வந்து வ- வருமானம் அதிகமா இருக்கு. திட்டத்தை கொண்டு வந்த மத்திய அரசுக்கு நன்றி.
கோடை விடுமுறைக்கு பின்னர் பள்ளிகள் திறக்கப்பட உள்ள நிலையில் தனியார் பள்ளிகளின் வாகனங்கள் முறையாக பராமரிக்கப்படுகிறதா என்பது குறித்து வட்டார போக்குவரத்து அலுவலகங்கள் மூலம் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இரத்த தானம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நடைபெற்ற சிறப்பு இரத்த தான முகாமில் ஏராளமான தன்னார்வலர்கள் கலந்து கொண்டு இரத்த தானம் வழங்கினர். தேனி மாவட்டம் முழுவதும் கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் ஆட்டுக்கொல்லி நோய் தடுப்பூசி முகாம் வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை நடைபெற உள்ளது. இதனை ஆடுகள் வளர்ப்போர் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. புதிய தொழில் முனைவோர் மற்றும் தொழில் நிறுவன மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் தொழிற்கடன் பெற தகுதியான நபர்கள் விண்ணப்பிக்கலாம் என மாவட்ட தொழில் மையம் அழைப்பு விடுத்துள்ளது. மனிதர்களை நிலவுக்கு அனுப்பும் திட்டம் இரண்டாயிரத்து நாற்பதில் செயல்பாட்டிற்கு வரும் என்றும், இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் மாதத்திற்குள் குலசேகரப்பட்டினத்தில் இருந்து ராக்கெட் விண்ணில் ஏவப்படும் எனவும் இஸ்ரோ தலைவர் திரு நாராயணன் தெரிவித்துள்ளார். தேனி அருகே உள்ள தனியார் ஆசிரியர் பயிற்சி கல்லூரி பட்டமளிப்பு விழாவில் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்ற அவர், ஆசிரியர் பயிற்சி மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கி சிறப்புரையாற்றினார். ஆண்டிப்பட்டி பகுதியில் செயல்பட்டு வரும் அண்ணா கூட்டுறவு நூற்பாலை மற்றும் வைகை உயர் தொழில்நுட்ப நெசவு பூங்கா உள்ளிட்டவற்றின் செயல்பாடுகள் குறித்து தமிழ்நாடு கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் திரு காந்தி ஆய்வு மேற்கொண்டார். குரங்கணி வனப்பகுதியில் சருகு மான்களை துப்பாக்கியால் வேட்டையாடிய கூலி தொழிலாளி கண்ணன் என்பவரை வனத்துறையினர் கைது செய்தனர். சித்திரை திருவிழாவை முன்னிட்டு சின்னமனூர் சிவகாமி அம்மன் திருக்கோயில், ஆண்டிப்பட்டி கதலி நரசிங்க பெருமாள் திருக்கோயில் ஆகியவற்றில் திருத்தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகங்களில் வழங்கப்படும் போட்டித் தேர்வுக்கான இலவச பயிற்சி வகுப்புகளை வேலை நாடுனர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என மாவட்ட நிர்வாகம் கேட்டுக் கொண்டுள்ளது. கோடை வெயிலின் தாக்கம் காரணமாக கும்பக்கரை அருவியில் நீர்வரத்து குறைந்துள்ளதால் அங்கு சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. எனினும் அருவியின் இயற்கை எழில் கொஞ்சும் அழகை காண சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது.